வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான செய்தியில் வந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகவும் சந்தோஷம். என்ன அப்படின்னா, இஸ்ரோவோட அடுத்த தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை கன்னியாகுமரி மாவட்டத்தை பூர்வீகமாக சேர்ந்த டாக்டர் வி நாராயணன் அவர்கள் தான் வந்து இஸ்ரோவினுடைய இப்போ புதிய சேர்மனாக அறிவிச்சிருக்காங்க. இவர் வந்து இன்னும் 2 ஆண்டுகளுக்கு வந்து சேர்மனாக இருப்பார். இதில் வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இஸ்ரோவில் கிட்டத்தட்ட 41 ஆண்டுகள் வேலை பார்த்து அனுபவம் மிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட் இவர். இவர் வந்து நாகர்கோவிலில் வந்து ஒரு கவர்மெண்ட் கல்லூரியில் வந்து மன்னிக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இந்த அளவுக்கு முன்னேறிய ஒரு தமிழர் இவர். இன்றைக்கி வந்து சிபிஎஸ்சி சப்ஜெக்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா போய்கிட்டு இருந்தாலும், அரசு பள்ளிகளில் படித்து முன்னேறிய மிக முக்கியமான ஒரு சயின்டிஸ்டில் இவரும் ஒருத்தர். நம்ம ஐயா அப்துல் கலாமில் ஆரம்பித்து, இவர் மயில்சாமி அண்ணாதுரையில் ஆரம்பித்து, சிவன் அவர்கள் ஆரம்பித்து, தற்சமயத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா இவர் நம்ம நாராயணன் அவர்கள் இப்போ வந்து மீண்டும் இஸ்ரோவோட தலைவராக இருக்கார். இவருடைய இது வந்து ரொம்ப மிக இது வரைக்கும் வந்து இஸ்ரோ சேர்மன்லேயே அதிக நாட்கள் இஸ்ரோவில் வேலை பார்த்த அனுபவம் மிக்கவர் வந்து யார் அப்படின்னா நம்ம நாராயணன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட 41 ஆண்டுகள். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாலிடெக்னிக்கில், நாகர்கோவிலில் இருக்க ஒரு பாலிடெக்னிக்கில் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து டிப்ளமோ பண்ணிவிட்டு மொத மொத வந்து ஒரு இளநிலை உதவியாளராக வந்து இதில் வந்து பணியை துவக்கிறார். இதில் வந்து இஸ்ரோவில் வந்து பணியை துவக்கிறார். அப்புறம் வந்து ஐஐடியில் வந்து ஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் வந்து எம்டெக் பண்ணுறாரு. திருப்பி வந்து அதே இதில் வந்து டாக்டரேட் பண்ணுறாப்புல. ஏகப்பட்ட கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. அஸ்ட்ரோனாலஜிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிறதுல வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காப்புல. ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் வந்து எம்டெக் பண்ணியிருக்காரு. எம்டெக்லேயே ஏகப்பட்ட கோல்டு மெடல் வாங்கியிருக்காப்புல. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து இந்தியா வந்து கிரையோஜெனிக் இன்ஜினை வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து வாங்கி, அதோட அவங்கள்ட்டேருந்து வாங்கி தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதோட டெக்னாலஜி வந்து கொடுக்க மறுத்துட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு ஆரம்ப காலங்களில் வந்து ரஷ்யாவும் அமெரிக்கா அவங்க சைனா அவங்கெல்லாம் சேர்ந்து ஸ்பேஸில் வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன்லாம் நிறுவி ஒரு கொலாபரேஷனில் போயிருந்த சமயத்தில் உலக நாடுகளோட அழுத்தத்தின் காரணமாக ரஷ்யா வந்து அந்த டெக்னாலஜி நமக்கு கொடுக்க மறுத்துட்டாங்க. ஸோ அப்போ கொடுக்க மறுத்தப்ப அதை ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து இந்தியா வந்து அந்த கிரையோஜெனிக் என்ஜினை இந்தியா தொழில்நுட்பத்திலேயே தயாரித்து ராக்கெட் லான்ச் பண்ணுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டப்ப அதோட டைரக்டராக இருந்தது யாருன்னா நம்ம திரு நாராயணன் அவர்கள் தான். இவரோட தலைமையில் தான் வந்து இந்தியா முத முத கிரையோஜெனிக் இன்ஜின் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இவர் இந்த ஸ்பேஸு இஸ்ரோவில் ஒரு மிகப்பெரிய ஜாம்புவான் அப்படின்னா அவர் திரு நாராயணன் அவர்களை சொல்லலாம். இவர் வந்து கிட்டத்தட்ட இந்த இஸ்ரோவோட ப்ரோக்ராமில் எல்லா துறைகளிலும் முக்கியமான ஒரு பதவியில் இருந்திருக்காரு. ரொம்ப நாள் டைரக்டராக இருந்திருக்காரு. இப்போ வந்து சந்திராயன் 2 வந்து நமக்கு லான்ச் பண்ணி ஃபெயிலியர் ஆனிச்சு பார்த்தீங்களா? ஹார்ட் லேண்டிங் பண்ணி அந்த ரோவர் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதில் வந்து அது எதனால் இது ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை வந்து நிறுவனாங்க. இதுக்கு தலைவராக இருந்து கிட்டத்தட்ட அது எது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அலசி ஆராய்ஞ்சி அதில் வந்து என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட ரெக்கமெண்டேஷனை கொடுத்து அதை வந்து சரி பண்ணி சந்திரயான் 3 விக்ரம் லேண்டர் வந்து சவுத் போலில் 3ல் சவுத் போலில் இறங்குனுச்சு பார்த்தீங்களா? அதை வந்து சிறப்பாக செய்கிறதுக்கு மிக உறுதுணையாக இருந்தவர் வந்து திரு டாக்டர் நாராயணன் அவர்கள். இது இல்லாமல் இந்த மகேந்திரபுரியில் வந்து இதுக்கு ககன்யானுக்கு ஆள் அனுப்புறதுக்காக வந்து மகேந்திரபுரியில் வந்து அந்த ப்ரொபுலேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து மிக குயிக்காக வந்து டெஸ்ட் பண்ணி உலக சாதனை படைத்தவரும் நம்ம திரு நாராயணன். இது இவங்க நிறைய வந்து சயின்டிஸ்ட் வந்து பிஹைண்ட் the scene இருப்பாங்க, வெளியில் தெரிய மாட்டாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட இஸ்ரோவில் நடந்த எல்லா ப்ரோக்ராம்லேயும் பிஹைண்ட் the scene மிக முக்கியமான பொறுப்பில் இருந்து அதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தவர் வந்து திரு நாராயணன் அவர்கள். இப்போ தான் வந்து நமக்கு இந்த நியூஸ்லாம் வந்து நமக்கு தெரிய வருது. இதில் வந்து இப்போ வந்து வர்ற 9ஆம் தேதி என்ன நடக்க போகுது? ஸ்பேஸ் ஃபேடெக்ஸ் ஏ, ஃபேடெக்ஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு 2 நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்கோம். அதை வந்து டாக்கிங் சிஸ்டம் பண்ண போகிறாங்க. அந்த டாக்கிங் சிஸ்டத்துலேயும் மிக முக்கியமான ஒரு இதை வந்து கண்காணித்து ஒரு டேரக்டராக இருந்தவர் இவர் நாராயணன் அவர்கள் தான். இது இன்றைக்கு வந்து இந்த 9ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த டாக்கிங் சிஸ்டம் மிக சக்ஸஸாக நடக்கணும் அப்படின்னு எல்லா இந்தியர்களும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். அது நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்தியா சொந்தமாக ஸ்பேஸ்லேயே ஸ்பேஸ் ஸ்டேஷன் தொடங்குறதுக்கான அந்த ஒரு தொழில்நுட்பத்தை வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடுவோம். அது நடந்துருச்சு அப்படின்னா 2025லேருந்து 30க்குள்ளே வந்து இந்தியா தனக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து உருவாக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நிலைமை ஏற்படும். இன்னொன்று, இந்த டாக்கிங் சிஸ்டம் தொழில்நுட்பத்தில் வந்து இருக்கக்கூடிய நாடுகள் வந்து வேர்ல்டில் வந்து 3 தான் இருக்குது. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்த 3 நாடுகள்கிட்ட தான் இருக்குது. இந்த வர்ற ஜனவரி 9ஆம் தேதி இந்த டாக்கிங் சிஸ்டம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தொழில்நுட்பம் வச்சுருக்கிற 4வது நாடு இந்தியாவாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு விண்வெளியில் ஒரு ஆய்வுக்கூடத்தை கட்டணும்னா நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அந்த மாடலை வந்து பீஸ் பை பீஸாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் டாக்கிங் பண்ணணும். நம்ம வந்து ஒரே இது அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு ஒரு ரிசர்ச் ஸ்டேஷனை வந்து அங்கே வச்சிட முடியாது. ஸோ அந்த மாடலை வந்து நம்ம வந்து கொண்டு போயிட்டு அதை டாக் பண்ணுறது எப்படின்னா அங்கே ஏற்கனவே இருக்கிற மாடலோட இணைக்கிறது, டாக்கிங் பண்ணுறது, டீடாக்கிங் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகள் 9ஆம் தேதி நடக்க போகுது. அதுக்கு ஏற்கனவே இவர் தான் டைரக்டராக இருந்தார். இப்போ வந்து இஸ்ரோவோட சேர்மன் ஆகிட்டாப்புல. ஸோ மீண்டும் இந்த இஸ்ரோவோட பணிகள் மிக சிறந்த அளவில் விளங்கி இந்தியாவுக்கு பேர் பயக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தோஷம். ஒரு இந்தியனாக வந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையை நினைக்காட்டினாலும் ஒரு தமிழ் வழி பள்ளியில் படித்து இந்த அளவுக்கு முன்னேறி ஒரு இஸ்ரோவோட தலைவராக ஆகியிருக்கிற மிக பலரில் இவரும் ஒரு முக்கியமான ஆள். இவர் கிட்டத்தட்ட 41 ஆண்டுகள் பணி அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப வியக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு. மீண்டும் நம்ம திரு நாராயணன் அவர்களை வாழ்த்தி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நாளை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.